முருகர் நம்ம கனவுல வரணும்னா அதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்கு.
இப்போ பாடினாலும் வந்து முருகர் கனவுல கண்டிப்பா வந்துரும்.
தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் தண்கள சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் தண்கள சிலம்புடன் கொஞ்சவே. நின் தண்டையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தடமணைந்து நின்றன்பு போல. தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தடமணைந்து நின்றன்பு போல. கண்டுட கடம்புடன் சங்கமகுடங்களும் செங்கமல செங்கையும் சிந்துவேலும். கண்டுட கடம்புடன் சங்கமகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெண்கலன் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெண்கலன் கொண்ட போது. பொன்கிரியனச் சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரியனச் சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேலே. கொங்கை குரமங்கையின் சந்தனமணைந்திடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.